யாரும் கலந்து இது பண்ண மாட்டாங்கன்னு ஏற்கனவே சொல்லியிருந்தீங்களா ஐயா? கலந்து கூடாதுன்னு சொல்லி ஏற்கனவே குடும்ப பெண்கள் வேணும் செய்யணும்னு சொன்னாங்களே, அது நேற்று கலந்துக்கிட்டாங்க ஐயா.
அதான் கலந்துட்டாங்களே. அதான் நேற்று இல்லை,
முந்தா நேற்று ஐயா செயற்குழு கூட்டத்தில் கலந்துக்கிட்டாங்க ஐயா.
நான் சொல்றது உனக்கு புரியலையா?
ஐயா,
அதுக்கு முன்னாலே ஆரம்பிச்சாங்களே.
இப்ப அவங்களுக்கு முக்கிய பதவி என்ன கொடுக்கப்படுதுங்களா ஐயா அவங்களுக்கு?
தற்சமயம் இல்லை, போக போக தெரியும்.
மாநாடுடைய வேலைப்பாடுகள் சார்.
அதுதான்
நேற்று அவங்க மூத்த மகள் காந்திமதி அவங்க கலந்து கொண்டது வந்து ஒரு பேசு பொருளாக ஆயிருக்கு ஐயா. குடும்பத்தில் யாரும் கலந்து இது பண்ண மாட்டாங்கன்னு ஏற்கனவே சொல்லியிருந்தீங்களா ஐயா? கலந்து கூடாதுன்னு சொல்லி ஏற்கனவே குடும்ப பெண்கள் வேணும் செய்யணும்னு சொன்னாங்களே, அது நேற்று கலந்துக்கிட்டாங்க ஐயா.
அதான் கலந்துட்டாங்களே. அதான் நேற்று இல்லை,
முந்தா நேற்று ஐயா செயற்குழு கூட்டத்தில் கலந்துக்கிட்டாங்க ஐயா.
நான் சொல்றது உனக்கு புரியலையா?
ஐயா,
அதுக்கு முன்னாலே ஆரம்பிச்சாங்களே.
இப்ப அவங்களுக்கு முக்கிய பதவி என்ன கொடுக்கப்படுதுங்களா ஐயா அவங்களுக்கு?
ஒன்றும் இல்லை, இப்போ ஒன்றும் இல்லை, தற்சமயம் இல்லை. போக போக தெரியும்.
மாநாடுடைய வேலைப்பாடுகள் சார்.
அதுதான்
அவங்க மூத்த மகள் கலந்து கொண்டது வந்து ஒரு பேசு பொருளாக ஆயிருக்கு ஐயா. குடும்பத்தில் யாரும் கலந்து இது பண்ண மாட்டாங்கன்னு ஏற்கனவே சொல்லியிருந்தீங்களா ஐயா? கலந்து கூடாதுன்னு சொல்லி ஏற்கனவே குடும்ப பெண்கள் வேணும் செய்யணும்னு சொன்னாங்களே, அது நேற்று கலந்துக்கிட்டாங்க ஐயா.
அதான் கலந்துட்டாங்களே. அதான் நேற்று இல்லை,
முந்தா நேற்று ஐயா செயற்குழு கூட்டத்தில் கலந்துக்கிட்டாங்க ஐயா.
நான் சொல்றது உனக்கு புரியலையா?
ஐயா,
அதுக்கு முன்னாலே ஆரம்பிச்சாங்களே.
இப்ப அவங்களுக்கு முக்கிய பதவி என்ன கொடுக்கப்படுதுங்களா ஐயா அவங்களுக்கு?
ஒன்றும் இல்லை, இப்போ ஒன்றும் இல்லை, தற்சமயம் இல்லை. போக போக தெரியும்.
மாநாடுடைய வேலைப்பாடுகள் சார்.
அதுதான்
நேற்று அவங்க மூத்த மகள் காந்திமதி அவங்க கலந்து கொண்டது வந்து ஒரு பேசு பொருளாக ஆயிருக்கு ஐயா. குடும்பத்தில் யாரும் கலந்து இது பண்ண மாட்டாங்கன்னு ஏற்கனவே சொல்லியிருந்தீங்களா ஐயா? கலந்து கூடாதுன்னு சொல்லி ஏற்கனவே குடும்ப பெண்கள் வேணும் செய்யணும்னு சொன்னாங்களே, அது நேற்று கலந்துக்கிட்டாங்க ஐயா.
அதான் கலந்துட்டாங்களே. அதான் நேற்று இல்லை,
முந்தா நேற்று ஐயா செயற்குழு கூட்டத்தில் கலந்துக்கிட்டாங்க ஐயா.
நான் சொல்றது உனக்கு புரியலையா?
ஐயா,
அதுக்கு முன்னாலே ஆரம்பிச்சாங்களே.
இப்ப அவங்களுக்கு முக்கிய பதவி என்ன கொடுக்கப்படுதுங்களா ஐயா அவங்களுக்கு?
ஒன்றும் இல்லை, இப்போ ஒன்றும் இல்லை, தற்சமயம் இல்லை. போக போக தெரியும்.
மாநாடுடைய வேலைப்பாடுகள் சார்.
அதுதான்
அவங்க மூத்த காந்திமதி கலந்து கொண்டது வந்து பேசு பொருளாக ஆயிருக்கு ஐயா. குடும்பத்தில் யாரும் கலந்து இது பண்ண மாட்டாங்கன்னு ஏற்கனவே சொல்லியிருந்தீங்களா ஐயா? கலந்து கூடாதுன்னு சொல்லி ஏற்கனவே குடும்ப பெண்கள் வேணும் செய்யணும்னு சொன்னாங்களே, அது நேற்று கலந்துக்கிட்டாங்க ஐயா.
அதான் கலந்துட்டாங்களே. அதான் நேற்று இல்லை,
முந்தா நேற்று ஐயா செயற்குழு கூட்டத்தில் கலந்துக்கிட்டாங்க ஐயா.
நான் சொல்றது உனக்கு புரியலையா?
ஐயா,
அதுக்கு முன்னாலே ஆரம்பிச்சாங்களே.
இப்ப அவங்களுக்கு முக்கிய பதவி என்ன கொடுக்கப்படுதுங்களா ஐயா அவங்களுக்கு?
ஒன்றும் இல்லை, இப்போ ஒன்றும் இல்லை, தற்சமயம் இல்லை. போக போக தெரியும்.
மாணவருடைய வேலைப்பாடுகள் சார்.
அவங்க மூத்த மகள் காந்திமதி அவங்க கலந்து கொண்டது வந்து ஒரு பேசு பொருளா ஆயிருக்குது ஐயா. குடும்பத்துல யாரும் கலந்து இது பண்ண மாட்டாங்கன்னு ஏற்கனவே சொல்லியிருந்தீங்களா ஐயா? கலந்து கூடாதுன்னு சொல்லி ஏற்கனவே குடும்ப பெண்கள் வேணும் செய்யணும்னு சொன்னாங்களே, அது நேற்று கலந்துக்கிட்டாங்க ஐயா.
அதான் கலந்துட்டாங்களே. அதான் நேற்று இல்லை,
முந்தா நேற்று ஐயா செயற்குழு கூட்டத்தில் கலந்துக்கிட்டாங்க ஐயா.
நான் சொல்றது உனக்கு புரியலையா? அதுக்கு முன்னாலே ஆரம்பிச்சிட்டாங்களே.
இப்ப அவங்களுக்கு முக்கிய பதவி என்ன கொடுக்கப்படுதுங்களா ஐயா அவங்களுக்கு?
ஒன்றும் இல்லை, இப்போ ஒன்றும் இல்லை, தற்சமயம் இல்லை. போக போக தெரியும்.
மாணவருடைய வேலைப்பாடுகள் சார்.
அவங்க மூத்த மகள் காந்திமதி அவங்க கலந்து கொண்டது வந்து ஒரு பேசு பொருளா ஆயிருக்குது ஐயா. குடும்பத்துல யாரும் கலந்து இது பண்ண மாட்டாங்கன்னு ஏற்கனவே சொல்லியிருந்தீங்களா ஐயா? கலந்து கூடாதுன்னு சொல்லி ஏற்கனவே குடும்ப பெண்கள் வேணும் செய்யணும்னு சொன்னாங்களே, அது நேற்று கலந்துக்கிட்டாங்க ஐயா.
அதான் கலந்துட்டாங்களே. அதான் நேற்று இல்லை,
முந்தா நேற்று ஐயா செயற்குழு கூட்டத்தில் கலந்துக்கிட்டாங்க ஐயா.
நான் சொல்றது உனக்கு புரியலையா? அதுக்கு முன்னாலே ஆரம்பிச்சிட்டாங்களே.
இப்ப அவங்களுக்கு முக்கிய பதவி என்ன கொடுக்கப்படுதுங்களா ஐயா அவங்களுக்கு?
ஒன்றும் இல்லை, இப்போ ஒன்றும் இல்லை, தற்சமயம் இல்லை. போக போக தெரியும்.
மாணவருடைய வேலைப்பாடுகள் சார்.
நேற்று அவங்க மூத்த மகள் காந்திமதி அவங்க கலந்து கொண்டது வந்து ஒரு பேசு பொருளா ஆயிருக்குது ஐயா. குடும்பத்துல யாரும் கலந்து இது பண்ண மாட்டாங்கன்னு ஏற்கனவே சொல்லியிருந்தீங்களா ஐயா? கலந்து கூடாதுன்னு சொல்லி ஏற்கனவே குடும்ப பெண்கள் வேணும் செய்யணும்னு சொன்னாங்களே, அது நேற்று கலந்துக்கிட்டாங்க ஐயா.
அதான் கலந்துட்டாங்களே. அதான் நேற்று இல்லை,
முந்தா நேற்று ஐயா செயற்குழு கூட்டத்தில் கலந்துக்கிட்டாங்க ஐயா.
நான் சொல்றது உனக்கு புரியலையா? அதுக்கு முன்னாலே ஆரம்பிச்சிட்டாங்களே.
இப்ப அவங்களுக்கு முக்கிய பதவி என்ன கொடுக்கப்படுதுங்களா ஐயா அவங்களுக்கு?
ஒன்றும் இல்லை, இப்போ ஒன்றும் இல்லை, தற்சமயம் இல்லை. போக போக தெரியும்.
மாணவருடைய வேலைப்பாடுகள் சார்.
அவங்க மூத்த மகள் காந்திமதி அவங்க கலந்து கொண்டது வந்து ஒரு பேசு பொருளா ஆயிருக்குது ஐயா. குடும்பத்துல யாரும் கலந்து இது பண்ண மாட்டாங்கன்னு ஏற்கனவே சொல்லியிருந்தீங்களா ஐயா? கலந்து கூடாதுன்னு சொல்லி ஏற்கனவே குடும்ப பெண்கள் வேணும் செய்யணும்னு சொன்னாங்களே, அது நேற்று கலந்துக்கிட்டாங்க ஐயா.
அதான் கலந்துட்டாங்களே. அதான் நேற்று இல்லை,
முந்தா நேற்று ஐயா செயற்குழு கூட்டத்தில் கலந்துக்கிட்டாங்க ஐயா.
நான் சொல்றது உனக்கு புரியலையா? அதுக்கு முன்னாலே ஆரம்பிச்சிட்டாங்களே.
இப்ப அவங்களுக்கு முக்கிய பதவி என்ன கொடுக்கப்படுதுங்களா ஐயா அவங்களுக்கு?
ஒன்றும் இல்லை, இப்போ ஒன்றும் இல்லை, தற்சமயம் இல்லை. போக போக தெரியும்.
மாணவருடைய வேலைப்பாடுகள் சார்.
அவங்க மூத்த மகள் காந்திமதி அவங்க கலந்து கொண்டது வந்து ஒரு பேசு பொருளா ஆயிருக்குது ஐயா. குடும்பத்துல யாரும் கலந்து இது பண்ண மாட்டாங்கன்னு ஏற்கனவே சொல்லியிருந்தீங்களா ஐயா? கலந்து கூடாதுன்னு சொல்லி ஏற்கனவே குடும்ப பெண்கள் வேணும் செய்யணும்னு சொன்னாங்களே, அது நேற்று கலந்துக்கிட்டாங்க ஐயா.
அதான் கலந்துட்டாங்களே. அதான் நேற்று இல்லை,
முந்தா நேற்று ஐயா செயற்குழு கூட்டத்தில் கலந்துக்கிட்டாங்க ஐயா.
நான் சொல்றது உனக்கு புரியலையா? அதுக்கு முன்னாலே ஆரம்பிச்சிட்டாங்களே.
இப்ப அவங்களுக்கு முக்கிய பதவி என்ன கொடுக்கப்படுதுங்களா ஐயா அவங்களுக்கு?
ஒன்றும் இல்லை, இப்போ ஒன்றும் இல்லை, தற்சமயம் இல்லை. போக போக தெரியும்.
மாநாடுடைய வேலைப்பாடுகள் சார்.
அவங்க மூத்த மகள் காந்திமதி அவங்க கலந்து கொண்டது வந்து ஒரு பேசு பொருளா ஆயிருக்கு ஐயா. குடும்பத்துல யாரும் கலந்து இது பண்ண மாட்டாங்கன்னு ஏற்கனவே சொல்லியிருந்தீங்களா ஐயா? கலந்து கூடாதுன்னு சொல்லி ஏற்கனவே குடும்ப பெண்கள் வேணும் சேர்ந்து சொன்னாங்களே, அது நேற்று கலந்துக்கிட்டாங்க ஐயா.
அதான் கலந்துட்டாங்களே. அதான் நேற்று இல்லை,
முந்தா நேற்று ஐயா செயற்குழு கூட்டத்தில் கலந்துக்கிட்டாங்க ஐயா.
நான் சொல்றது ஒன்றும் புரியலையா? அதுக்கு முன்னாலே ஆரம்பிச்சிட்டாங்களே.
இப்ப அவங்களுக்கு முக்கிய பதவி என்ன கொடுக்கப்படுதுங்களா ஐயா அவங்களுக்கு?
ஒன்றும் இல்லை, இப்போ ஒன்றும் இல்லை, தற்சமயம் இல்லை. போக போக தெரியும்.
மாநாடுடைய வேலைப்பாடுகள் சார்.
அவங்க மூத்த காந்திமதி அவங்க கலந்து கொண்டது வந்து ஒரு பேசு பொருளா ஆயிருக்கு ஐயா. குடும்பத்துல யாரும் கலந்து இது பண்ண மாட்டாங்கன்னு ஏற்கனவே சொல்லியிருந்தீங்களா ஐயா? கலந்து கூடாதுன்னு சொல்லி ஏற்கனவே குடும்ப பெண்கள் வேணும் சேர்ந்து சொன்னாங்களே, அது நேற்று கலந்துக்கிட்டாங்க ஐயா.
அதான் கலந்துட்டாங்களே. அதான் நேற்று இல்லை,
முந்தா நேற்று ஐயா செயற்குழு கூட்டத்தில் கலந்துக்கிட்டாங்க ஐயா.
நான் சொல்றது ஒன்றும் புரியலையா? அதுக்கு முன்னாலே ஆரம்பிச்சிட்டாங்களே.
இப்ப அவங்களுக்கு முக்கிய பதவி என்ன கொடுக்கப்படுதுங்களா ஐயா அவங்களுக்கு?
ஒன்றும் இல்லை, இப்போ ஒன்றும் இல்லை, தற்சமயம் இல்லை. போக போக தெரியும்.
மாநாடுடைய வேலைப்பாடுகள் சார்.
அவங்க மூத்த மகள் காந்திமதி அவங்க கலந்து கொண்டது வந்து ஒரு பேசு பொருளா ஆயிருக்கு ஐயா. குடும்பத்துல யாரும் கலந்து இது பண்ண மாட்டாங்கன்னு ஏற்கனவே சொல்லியிருந்தீங்களா ஐயா? கலந்து கூடாதுன்னு சொல்லி ஏற்கனவே குடும்ப பெண்கள் வேணும் சேர்ந்து சொன்னாங்களே, அது நேற்று கலந்துக்கிட்டாங்க ஐயா.
அதான் கலந்துட்டாங்களே. அதான் நேற்று இல்லை,
முந்தா நேற்று ஐயா செயற்குழு கூட்டத்தில் கலந்துக்கிட்டாங்க ஐயா.
நான் சொல்றது ஒன்றும் புரியலையா? அதுக்கு முன்னாலே ஆரம்பிச்சிட்டாங்களே.
இப்ப அவங்களுக்கு முக்கிய பதவி என்ன கொடுக்கப்படுதுங்களா ஐயா அவங்களுக்கு?
ஒன்றும் இல்லை, இப்போ ஒன்றும் இல்லை, தற்சமயம் இல்லை. போக போக தெரியும்.
மாநாடுடைய வேலைப்பாடுகள் சார்.
அவங்க மூத்த மகள் காந்திமதி அவங்க கலந்து கொண்டது வந்து ஒரு பேசு பொருளா ஆயிருக்கு ஐயா. குடும்பத்துல யாரும் கலந்து இது பண்ண மாட்டாங்கன்னு ஏற்கனவே சொல்லியிருந்தீங்களா ஐயா? கலந்து கூடாதுன்னு சொல்லி ஏற்கனவே குடும்ப பெண்கள் வேணும் சேர்ந்து சொன்னாங்களே, அது நேற்று கலந்துக்கிட்டாங்க ஐயா.
அதான் கலந்துட்டாங்களே. அதான் நேற்று இல்லை,
முந்தா நேற்று ஐயா செயற்குழு கூட்டத்தில் கலந்துக்கிட்டாங்க ஐயா.
நான் சொல்றது ஒன்றும் புரியலையா? அதுக்கு முன்னாலே ஆரம்பிச்சிட்டாங்களே.
இப்ப அவங்களுக்கு முக்கிய பதவி என்ன கொடுக்கப்படுதுங்களா ஐயா அவங்களுக்கு?
ஒன்றும் இல்லை, இப்போ ஒன்றும் இல்லை, தற்சமயம் இல்லை. போக போக தெரியும்.
மாநாடுடைய வேலைப்பாடுகள் சார்.
அதெல்லாம்.
அவங்க மூத்த மகள் காந்திமதி அவங்க கலந்து கொண்டது வந்து ஒரு பேசு பொருளா ஆயிருக்கு ஐயா. குடும்பத்துல யாரும் கலந்து இது பண்ண மாட்டாங்கன்னு ஏற்கனவே சொல்லியிருந்தீங்களா ஐயா? கலந்து கூடாதுன்னு சொல்லி ஏற்கனவே குடும்ப பெண்கள் வேணும் சேர்ந்து சொன்னாங்களே, அது நேற்று கலந்துக்கிட்டாங்க ஐயா.
அதான் கலந்துட்டாங்களே. அதான் நேற்று இல்லை,
முந்தா நேற்று ஐயா செயற்குழு கூட்டத்தில் கலந்துக்கிட்டாங்க ஐயா.
நான் சொல்றது உனக்கு புரியலையா? அதுக்கு முன்னாலே ஆரம்பிச்சிட்டாங்களே.
இப்ப அவங்களுக்கு முக்கிய பதவி என்ன கொடுக்கப்படுதுங்களா ஐயா அவங்களுக்கு?
ஒன்றும் இல்லை, இப்போ ஒன்றும் இல்லை, தற்சமயம் இல்லை. போக போக தெரியும்.
மாணவருடைய வேலைப்பாடுகள் சார்.
அவங்க மூத்த மகள் காந்திமதி அவங்க கலந்து கொண்டது வந்து ஒரு பேசு பொருளா ஆயிருக்கு ஐயா. குடும்பத்துல யாரும் கலந்து இது பண்ண மாட்டாங்கன்னு ஏற்கனவே சொல்லியிருந்தீங்களா ஐயா? கலந்து கூடாதுன்னு சொல்லி ஏற்கனவே குடும்ப பெண்கள் வேணும் சேர்ந்து சொன்னாங்களே, அது நேற்று கலந்துக்கிட்டாங்க ஐயா.
அதான் கலந்துட்டாங்களே. அதான் நேற்று இல்லை,
முந்தா நேற்று ஐயா செயற்குழு கூட்டத்தில் கலந்துக்கிட்டாங்க ஐயா.
நான் சொல்றது உனக்கு புரியலையா? அதுக்கு முன்னாலே ஆரம்பிச்சிட்டாங்களே.
இப்ப அவங்களுக்கு முக்கிய பதவி என்ன கொடுக்கப்படுதுங்களா ஐயா அவங்களுக்கு?
ஒன்றும் இல்லை, இப்போ ஒன்றும் இல்லை, தற்சமயம் இல்லை. போக போக தெரியும்.
மாணவருடைய வேலைப்பாடுகள் சார்.
அவங்க மூத்த மகள் காந்திமதி அவங்க கலந்து கொண்டது வந்து ஒரு பேசு பொருளா ஆயிருக்கு ஐயா. குடும்பத்துல யாரும் கலந்து இது பண்ண மாட்டாங்கன்னு ஏற்கனவே சொல்லியிருந்தீங்களா ஐயா? கலந்து கூடாதுன்னு சொல்லி ஏற்கனவே குடும்ப பெண்கள் வேணும் சேர்ந்து சொன்னாங்களே, அது நேற்று கலந்துக்கிட்டாங்க ஐயா.
அதான் கலந்துட்டாங்களே. அதான் நேற்று இல்லை,
முந்தா நேற்று ஐயா செயற்குழு கூட்டத்தில் கலந்துக்கிட்டாங்க ஐயா.
நான் சொல்றது உனக்கு புரியலையா? அதுக்கு முன்னாலே ஆரம்பிச்சாங்களே.
இப்ப அவங்களுக்கு முக்கிய பதவி என்ன கொடுக்கப்படுதுங்களா ஐயா அவங்களுக்கு?
ஒன்றும் இல்லை, இப்போ ஒன்றும் இல்லை, தற்சமயம் இல்லை. போக போக தெரியும்.
மாணவருடைய வேலைப்பாடுகள் சார்.
அவங்க மூத்த மகள் காந்திமதி அவங்க கலந்து கொண்டது வந்து ஒரு பேசு பொருளா ஆயிருக்கு ஐயா. குடும்பத்துல யாரும் கலந்து இது பண்ண மாட்டாங்கன்னு ஏற்கனவே சொல்லியிருந்தீங்களா ஐயா? கலந்து கூடாதுன்னு சொல்லி ஏற்கனவே குடும்ப பெண்கள் வேணும் சேர்ந்து சொன்னாங்களே, அது நேற்று கலந்துக்கிட்டாங்க ஐயா.
அதான் கலந்துட்டாங்களே. அதான் நேற்று இல்லை,
முந்தா நேற்று ஐயா செயற்குழு கூட்டத்தில் கலந்துக்கிட்டாங்க ஐயா.
நான் சொல்றது உனக்கு புரியலையா? அதுக்கு முன்னாலே ஆரம்பிச்சிட்டாங்களே.
இப்ப அவங்களுக்கு முக்கிய பதவி என்ன கொடுக்கப்படுதுங்களா ஐயா அவங்களுக்கு?
ஒன்றும் இல்லை, இப்போ ஒன்றும் இல்லை, தற்சமயம் இல்லை. போக போக தெரியும்.
மாணவருடைய வேலைப்பாடுகள் சார்.
அவங்க மூத்த மகள் காந்திமதி அவங்க கலந்து கொண்டது வந்து ஒரு பேசு பொருளா ஆயிருக்கு ஐயா. குடும்பத்துல யாரும் கலந்து இது பண்ண மாட்டாங்கன்னு ஏற்கனவே சொல்லியிருந்தீங்களா ஐயா? கலந்து கூடாதுன்னு சொல்லி ஏற்கனவே குடும்ப பெண்கள் வேணும் சேர்ந்து சொன்னாங்களே, அது நேற்று கலந்துக்கிட்டாங்க ஐயா.
அதான் கலந்துட்டாங்களே. அதான் நேற்று இல்லை,
முந்தா நேற்று ஐயா செயற்குழு கூட்டத்தில் கலந்துக்கிட்டாங்க ஐயா.
நான் சொல்றது உனக்கு புரியலையா? அதுக்கு முன்னாலே ஆரம்பிச்சிட்டாங்களே.
இப்ப அவங்களுக்கு முக்கிய பதவி என்ன கொடுக்கப்படுதுங்களா ஐயா அவங்களுக்கு?
ஒன்றும் இல்லை, இப்போ ஒன்றும் இல்லை, தற்சமயம் இல்லை.
போக போக தெரியும்.
மாணவருடைய வேலைப்பாடுகள் சார்.
அவங்க மூத்த மகள் காந்திமதி கலந்து கொண்டது வந்து ஒரு பேசு பொருளா ஆயிருக்கு ஐயா. குடும்பத்துல யாரும் கலந்து இது பண்ண மாட்டாங்கன்னு ஏற்கனவே சொல்லியிருந்தீங்களா ஐயா? கலந்து கூடாதுன்னு சொல்லி ஏற்கனவே குடும்ப பெண்கள் வேணும் செய்யணும்னு சொன்னாங்களே, அது நேற்று கலந்துக்கிட்டாங்க ஐயா.
அதான் கலந்துட்டாங்களே. அதான் நேற்று இல்லை,
முந்தா நேற்று ஐயா செயற்குழு கூட்டத்தில் கலந்துக்கிட்டாங்க ஐயா.
நான் சொல்றது உனக்கு புரியலையா? அதுக்கு முன்னாலே ஆரம்பிச்சிட்டாங்களே.
இப்ப அவங்களுக்கு முக்கிய பதவி என்ன கொடுக்கப்படுதுங்களா ஐயா அவங்களுக்கு?
ஒன்றும் இல்லை, இப்போ ஒன்றும் இல்லை, தற்சமயம் இல்லை. போக போக தெரியும்.
மாணவருடைய வேலைப்பாடுகள் சார்.
அவங்க மூத்த மகள் காந்திமதி அவங்க கலந்து கொண்டது வந்து ஒரு பேசு பொருளா ஆயிருக்கு ஐயா. குடும்பத்துல யாரும் கலந்து இது பண்ண மாட்டாங்கன்னு ஏற்கனவே சொல்லியிருந்தீங்களா ஐயா? கலந்து கூடாதுன்னு சொல்லி ஏற்கனவே குடும்ப பெண்கள் வேணும் செய்யணும்னு சொன்னாங்களே, அது நேற்று கலந்துக்கிட்டாங்க ஐயா.
அதான் கலந்துட்டாங்களே. அதான் நேற்று இல்லை,
முந்தா நேற்று ஐயா செயற்குழு கூட்டத்தில் கலந்துக்கிட்டாங்க ஐயா.
நான் சொல்றது உனக்கு புரியலையா? அதுக்கு முன்னாலே ஆரம்பிச்சிட்டாங்களே.
இப்ப அவங்களுக்கு முக்கிய பதவி என்ன கொடுக்கப்படுதுங்களா ஐயா அவங்களுக்கு?
ஒன்றும் இல்லை, இப்போ ஒன்றும் இல்லை, தற்சமயம் இல்லை. போக போக தெரியும்.
மாணவருடைய வேலைப்பாடுகள் சார்.
அவங்க மூத்த மகள் காந்திமதி அவங்க கலந்து கொண்டது வந்து ஒரு பேசு பொருளா ஆயிருக்கு ஐயா. குடும்பத்துல யாரும் கலந்து இது பண்ண மாட்டாங்கன்னு ஏற்கனவே சொல்லியிருந்தீங்களா ஐயா? கலந்து கூடாதுன்னு சொல்லி ஏற்கனவே குடும்ப பெண்கள் வேணும் செய்யணும்னு சொன்னாங்களே, அது நேற்று கலந்துக்கிட்டாங்க ஐயா.
அதான் கலந்துட்டாங்களே. அதான் நேற்று இல்லை,
முந்தா நேற்று ஐயா செயற்குழு கூட்டத்தில் கலந்துக்கிட்டாங்க ஐயா.
நான் சொல்றது உனக்கு புரியலையா? அதுக்கு முன்னாலே ஆரம்பிச்சிட்டாங்களே.
இப்ப அவங்களுக்கு முக்கிய பதவி என்ன கொடுக்கப்படுதுங்களா ஐயா அவங்களுக்கு?
ஒன்றும் இல்லை, இப்போ ஒன்றும் இல்லை, தற்சமயம் இல்லை. போக போக தெரியும்.
மாணவருடைய வேலைப்பாடுகள் சார்.
அவங்க மூத்த மகள் காந்திமதி அவங்க கலந்து கொண்டது வந்து ஒரு பேசு பொருளா ஆயிருக்கு ஐயா. குடும்பத்துல யாரும் கலந்து இது பண்ண மாட்டாங்கன்னு ஏற்கனவே சொல்லியிருந்தீங்களா ஐயா? கலந்து கூடாதுன்னு சொல்லி ஏற்கனவே குடும்ப பெண்கள் வேணும் செய்யணும்னு சொன்னாங்களே, அது நேற்று கலந்துக்கிட்டாங்க ஐயா.
அதான் கலந்துட்டாங்களே. அதான் நேற்று இல்லை,
முந்தா நேற்று ஐயா செயற்குழு கூட்டத்தில் கலந்துக்கிட்டாங்க ஐயா.
நான் சொல்றது உனக்கு புரியலையா? அதுக்கு முன்னாலே ஆரம்பிச்சிட்டாங்களே.
இப்ப அவங்களுக்கு முக்கிய பதவி என்ன கொடுக்கப்படுதுங்க ஐயா அவங்களுக்கு?
ஒன்றும் இல்லை, இப்போ ஒன்றும் இல்லை, தற்சமயம் இல்லை. போக போக தெரியும்.
மாணவருடைய வேலைப்பாடுகள் சார்.
அவங்க மூத்த மகள் காந்திமதி அவங்க கலந்து கொண்டது வந்து ஒரு பேசு பொருளா ஆயிருக்கு ஐயா. குடும்பத்துல யாரும் கலந்து இது பண்ண மாட்டாங்கன்னு ஏற்கனவே சொல்லியிருந்தீங்களா ஐயா? கலந்து கூடாதுன்னு சொல்லி ஏற்கனவே குடும்ப பெண்கள் வேணும் செய்யணும்னு சொன்னாங்களே, அது நேற்று கலந்துக்கிட்டாங்க ஐயா.
அதான் கலந்துட்டாங்களே. அதான் நேற்று இல்லை,
முந்தா நேற்று ஐயா செயற்குழு கூட்டத்தில் கலந்துக்கிட்டாங்க ஐயா.
நான் சொல்றது ஒன்றும் புரியலையா? அதுக்கு முன்னாலே ஆரம்பிச்சிட்டாங்களே.
இப்ப அவங்களுக்கு முக்கிய பதவி என்ன கொடுக்கப்படுதுங்களா ஐயா அவங்களுக்கு?
ஒன்றும் இல்லை, இப்போ ஒன்றும் இல்லை, தற்சமயம் இல்லை. போக போக தெரியும்.
மாநாடுடைய வேலைப்பாடுகள் சார்.
அவங்க மூத்த காந்திமதி அவங்க கலந்து கொண்டது வந்து ஒரு பேசு பொருளா ஆயிருக்கு ஐயா. குடும்பத்துல யாரும் கலந்து இது பண்ண மாட்டாங்கன்னு ஏற்கனவே சொல்லியிருந்தீங்களா ஐயா? கலந்து கூடாதுன்னு சொல்லி ஏற்கனவே குடும்ப பெண்கள் வேணும் செய்யணும்னு சொன்னாங்களே, அது நேற்று கலந்துக்கிட்டாங்க ஐயா.
அதான் கலந்துட்டாங்களே. அதான் நேற்று இல்லை,
முந்தா நேற்று ஐயா செயற்குழு கூட்டத்தில் கலந்துக்கிட்டாங்க ஐயா.
நான் சொல்றது ஒன்றும் புரியலையா? அதுக்கு முன்னாலே ஆரம்பிச்சிட்டாங்களே.
இப்ப அவங்களுக்கு முக்கிய பதவி என்ன கொடுக்கப்படுதுங்களா ஐயா அவங்களுக்கு?
ஒன்றும் இல்லை, இப்போ ஒன்றும் இல்லை, தற்சமயம் இல்லை. போக போக தெரியும்.
மாநாடுடைய வேலைப்பாடுகள் சார்.
அவங்க மூத்த மகள் காந்திமதி அவங்க கலந்து கொண்டது வந்து ஒரு பேசு பொருளா ஆயிருக்கு ஐயா. குடும்பத்துல யாரும் கலந்து இது பண்ண மாட்டாங்கன்னு ஏற்கனவே சொல்லியிருந்தீங்களா ஐயா? கலந்து கூடாதுன்னு சொல்லி ஏற்கனவே குடும்ப பெண்கள் வேணும் செய்யணும்னு சொன்னாங்களே, அது நேற்று கலந்துக்கிட்டாங்க ஐயா.
அதான் கலந்துட்டாங்களே. அதான் நேற்று இல்லை,
முந்தா நேற்று ஐயா செயற்குழு கூட்டத்தில் கலந்துக்கிட்டாங்க ஐயா.
நான் சொல்றது ஒன்றும் புரியலையா? அதுக்கு முன்னாலே ஆரம்பிச்சிட்டாங்களே.
இப்ப அவங்களுக்கு முக்கிய பதவி என்ன கொடுக்கப்படுதுங்களா ஐயா அவங்களுக்கு?
ஒன்றும் இல்லை, இப்போ ஒன்றும் இல்லை, தற்சமயம் இல்லை. போக போக தெரியும்.
மாநாடுடைய வேலைப்பாடுகள் சார்.
அவங்க மூத்த மகள் காந்திமதி அவங்க கலந்து கொண்டது வந்து ஒரு பேசு பொருளா ஆயிருக்கு ஐயா. குடும்பத்துல யாரும் கலந்து இது பண்ண மாட்டாங்கன்னு ஏற்கனவே சொல்லியிருந்தீங்களா ஐயா? கலந்து கூடாதுன்னு சொல்லி ஏற்கனவே குடும்ப பெண்கள் வேணும் செய்யணும்னு சொன்னாங்களே, அது நேற்று கலந்துக்கிட்டாங்க ஐயா.
அதான் கலந்துட்டாங்களே. அதான் நேற்று இல்லை,
முந்தா நேற்று ஐயா செயற்குழு கூட்டத்தில் கலந்துக்கிட்டாங்க ஐயா.
நான் சொல்றது ஒன்றும் புரியலையா? அதுக்கு முன்னாலே ஆரம்பிச்சிட்டாங்களே.
இப்ப அவங்களுக்கு முக்கிய பதவி என்ன கொடுக்கப்படுதுங்களா ஐயா அவங்களுக்கு?
ஒன்றும் இல்லை, இப்போ ஒன்றும் இல்லை, தற்சமயம் இல்லை. போக போக தெரியும்.
மாநாடுடைய வேலைப்பாடுகள் சார்.
அவங்க மூத்த மகள் காந்திமதி அவங்க கலந்து கொண்டது வந்து ஒரு பேசு பொருளா ஆயிருக்கு ஐயா. குடும்பத்துல யாரும் கலந்து இது பண்ண மாட்டாங்கன்னு ஏற்கனவே.